மோடி எதிர்ப்பு பூரா திமுகவுக்கு வாக்கு வங்கியா மாறிடுச்சு. பிஜேபியை ஜென்ம வைரியா பார்க்கிறான். சனாதனத்தினுடைய அடித்தளத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்சி. மோடியுடைய கோட்டையிலேயே ஓட்டை விழுந்துருச்ச. மாணிக்கம் மாணிக்கம் போய் மாணிக்கம் தாகூர்.
ஆகும்.
அரசு நிர்வாகம் சீர்கெட்டு நிற்கிது.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சொன்னது போல் தமிழகத்துல 40க்கு 40, நீங்க சொன்ன ஒரு தொகுதி கூட வந்து எதிர்கட்சிகள் பெற முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுக்கான காரணம் என்னன்னு?
இது ஒட்டுமொத்தமாக ரெண்டு காரணத்தை சொல்லலாம். ஒன்று மோடி எதிர்ப்பு, ரெண்டாவது திமுக கூட்டணி பலம். ரெண்டு விஷயம்தான். மோடி எதிர்ப்பு பூரா திமுகவுக்கு வாக்கு வங்கியா மாறிடுச்சு. ஓட்டு போட்டியை பிரிச்சு என்ன ஆரம்பிக்கிற பொழுதே திமுக கூட்டணிகள் 17ல இருந்து ஆரம்பிக்குது, அதிமுக 1ல இருந்து ஆரம்பிக்குது, பிஜேபி 1ல இருந்து ஆரம்பிக்குது, எல்லாமே 1ல இருந்து ஆரம்பிக்குது. ஆனா திமுக கூட்டணி 17, முஸ்லீம் 14, கிறிஸ்தவர்கள் 3, 17.
17
இது ஒரு ஓட்டு கூட அதிமுகவுக்கு போகல, ஒரு ஓட்டு கூட பிஜேபிக்கு போகல.
போகல போகல.
சரியா? அப்போ அதே போல இரண்டு கம்யூனிஸ்டுகள் ஒரு ஓட்டு கூட மறந்தும் இருந்தும் பிஜேபிக்கு போட மாட்டான், அதிமுக போட மாட்டான். நீங்க திமுகவுடைய பலம் பாருங்க. அதே போல வலுவான கூட்டணி.
வலுவான கூட்டணி தான் இருக்காங்க.
அப்போ கம்யூனிஸ்டுகள் ரொம்ப தெளிவானவர்கள், ஒரு ஓட்டு கூட பிஜேபிக்கு போட மாட்டான்.
மாற்று கட்சிக்கு போட மாட்டாங்க.
அடுத்து சிறுத்தைகள், தலித் மக்கள் படித்தவர்கள் பூரா பிஜேபியை ஜென்ம வைரியா பார்க்கிறான் அந்த மக்கள். ஏன்? சனாதனம் சனாதனம் சனாதனம், சாதி சாதி. அப்போ நம்ம அப்பா எப்படி கஷ்டப்பட்டிருப்பான், தாத்தா எப்படி கஷ்டப்பட்டிருப்பான், அவனுடைய முன்னோர்கள் எப்படி கஷ்டப்பட்டிருப்பான். நீங்க, நான் அது நீதிமன்றத்துக்குள்ள நான் போக விரும்பல, வழக்கு நடந்தது மட்டும் சொல்றேன்.
ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு கர்நாடகாவில் ஒரு ஐதீகம். என்ன ஐதீகம்னா, பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்ச இலையை நீங்க மண்டபத்துல பரப்புவான் தரையில, தலித்துக்கள் உருண்டு போகும். ஏன்? அதாவது இந்த ஜென்மத்தினுடைய முழு பயனும் கிடைத்துவிடும் என்ற மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கையில
எங்க?
கர்நாடகா.
கர்நாடகாவில். யாரு சாப்பிட்டு போட்ட எச்சி இலை?
பார்ப்பனர்கள்.
பார்ப்பனர்கள் போட்ட எச்சி இலை. இத 10 வருடமா தொடர்ந்து நடக்குது. இத ஒரு தலித் எம்பேல் உள்ளவர் தான், தலித் பாண்டியன், உயர் நீதிமன்றத்தில் போய் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் தடை வாங்குறார். இது சமூக நீதிக்கு எதிரானது, ஜாதிய சனாதனத்துக்கு இது மிகப்பெரிய ஆதரவு தளம். இந்த மக்களை அடிமைப்படுத்துவதை இந்திய அரசியல் சாசன சட்டம் ஏற்றுக்கொள்கிறதான்னு அந்த கேள்வியை சுப்ரீம் கோர்ட்ல கேட்ட உடனேயும் உடனே ஸ்டே கொடுத்துட்டான். அப்போ இதுதான் யாருடைய கொள்கை? பிஜேபியினுடைய கொள்கை. இதுக்கு மதுரை நீதிமன்றத்துல இதே வழக்கு, நான் எங்களுக்கு பூர்வ ஜென்ம பலன் வேணும் ஐயா, அதனால பார்ப்பனர்கள் தின்று கக்கி போட்டதை நாங்க உருளணும்னு ஒரு RSS Dalit ஒருத்தர் போறார். நிறைய பேர் காட்டி கொடுக்கறவர் இருக்கத்தான் செய்வான்.
கண்டிப்பா.
போய் கேட்ட உடனேயும் இது சமூக நீதினு நீதியரசர் GR Saminathan அதுக்கு அனுமதி கொடுத்தாரு. அனுமதி கொடுத்ததை உடனடியாக பார்ப்பனர்கள் எச்சியை அது தலித் மக்கள் உருண்டு போறாங்க. 10 நாளைக்கு முந்தி. இதை சுரணை உள்ள பெரியார் தொண்டர்கள் யாரு? கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் உச்ச நீதிமன்றம் எடுத்துட்டு போயினாங்க இந்த வழக்கு. உச்ச நீதிமன்றம் உடனடியாக அதை உச்ச நீதிமன்றம் தடை செய்ததை உயர் நீதி
மதுரை கிளை.
அதாவது மதுரை பெஞ்சு நீதிபதி GR Saminathan இது எப்படி அனுமதி கொடுக்கலாம்? இப்ப வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனா அதோட நீதிமன்றத்துக்குள்ள நான் போக விரும்பல.
கண்டிப்பா.
ஆனால் இத தலித்து மக்கள் எப்படி அனுமதிப்பார்கள்? அப்போ யாராவது ஓட்டு போடுவாங்களா பிஜேபிக்கு?
கண்டிப்பா.
அத்தனை ஓட்டு திமுக விழுந்தது. இப்படி எல்லா வாக்கு வங்கிகளுமே எங்க விழுந்தது?
திமுக.
அதுதான். இதை நான் எப்ப கணிச்சேன்னா தேர்தல் அறிவித்த பிறகு நான் கணிச்சேன். ஏன்னா இது பூராமே நீங்க காங்கிரஸ் டெல்லியில அதிகாரத்துக்கு வருவதற்கு எதிர்கட்சியா இருந்து இந்த கூட்டணி பூரா காங்கிரஸுக்கு எதிராக இருந்தா இவ்வளவு விழுந்திருக்காது. ஆனா பிஜேபி என்பது சனாதனத்தினுடைய அடித்தளத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு எந்த சிந்திக்கக்கூடிய மனிதனும் ஓட்டு போட மாட்டான். ஏன்? யூபியிலேயே ஓட்ட விழுந்துருச்சே,
ஆமா,
மோடியுடைய கோட்டையிலேயே ஓட்ட விழுந்துருச்சே. ராம ஜென்மபூமி கட்டப்பட்ட தொகுதியே மக்கள் ஓட்டு போடலையே. அப்ப ராமருக்கு செல்வாக்கு இல்லைன்னு தான் அர்த்தம், ராம ஜென்ம பூமிக்கு ஆதரவு இல்லைன்னு தான் அர்த்தம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
யூபி வந்து யோகி ஆண்டுட்டு இருக்காரு, காவி உடையில ஒரு சன்னியாசி ஆண்டுட்டு இருக்காரு. ஏதோ அந்த காலத்துல ராமர் ஆட்சி நடந்த மாதிரி மக்கள் ஓட்டு போடலையே.
இப்பவும் அந்த வச்சது. ஆனா தெளிவா இருக்காங்க இந்த தேர்தல்.
இதுல தெளிவில்லாத ஆட்கள் யாருன்னா காங்கிரஸ் கூட்டணி தான்.
ம்
இந்த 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 கூட்டணி கண்டிப்பா மோடியை வீழ்த்தி இருக்க முடியும்.
ம் ம் ம்
ஆனால் இந்த நெல்லிக்காய் மூட்டைகள் யாரு?
ம் ம்
காங்கிரஸ் கூட்டணி. மேற்கு வங்காளத்துல காங்கிரஸ் மம்தாவும் எதிர் எதிர் அணியில் இருக்குது.
ம்
டெல்லியில இந்தியா கூட்டணி மீட்டிங் நடக்கும்போது அருகருகே இருக்கீங்க. அப்ப யாரை ஏமாற்றுவதற்கு?
ம் ம்
எதிரெதிராக இருப்பவா அங்க டெல்லியில அருகருகே இருக்கீங்க. அப்ப மக்களை ஏமாத்துறதுக்கு தான். மக்கள் என்ன பண்ணிட்டான்? பிஜேபிக்கு 10 சீட் போட்டான். இல்லையா 10 மேற்கு வங்காளத்துல பிஜேபி துடை தெரியப்பட்டிருக்கும்.
ம் ம்
காங்கிரஸும் மம்தாவும் ஒன்னா இருந்தா 10 சீட் போச்சா?
ஆமா, எல்லாமே வந்திருக்காங்க, 10 சீட்டு போயிருக்கு. அதே போலன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நாம் தமிழர் கட்சி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 இடங்கள்ல வந்து 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்கு வாங்கியிருக்காங்க. இது ஒரு மாற்றமா நம்ம பார்க்கலாமா?
இல்லைங்க, நீங்க 1 லட்சத்தை 6 வகுத்து பாருங்க.
ம்
1 லட்சம் ஓட்டுனா 6 பாத்தீங்கன்னா 5000 ஓட்டு.
5000 ஓட்டு. ம்
ஒரு தொகுதியில 5000 ஓட்டு ஒரு 15 வருஷமா இருக்கிற கட்சி வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை.
ம்
பிஜேபி வளர்ந்துருக்கா இல்லையா பாருங்க.
ம் ஆமா, கண்டிப்பா 4 இடத்துல வந்து 2வது இடத்துல வந்திருக்காங்க.
பிஜேபி வளர்ந்துருக்கா? இதுதான் அபாயம்.
ம்
பிஜேபி திராவிட இயக்கங்களின் மீது வெறுப்புள்ள மக்கள் எதுக்கு ஓட்டு போடுறான்?
ம் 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 ம்
பிஜேபிக்கு. யூபியில பிஜேபி தோக்குது, தமிழ்நாட்டுல பிஜேபி வளருது.
ம் வளருது.
இது எதை காட்டுகிறது?
ம்
அரசியல போய் சேரல.
ம்
கடைக்கோடி மக்களுக்கு பிஜேபி என்ன பண்ணுவாங்கிற அரசியல திராவிட இயக்கம் கொண்டு போய் சேர்த்தல.
ம் என்ன பைசா? ம்
திராவிட இயக்கம் பூரா நீங்க பிடபிள்யூ, ஐவிஎஸ், இபி, டாஸ்மாக்ல இருக்கு.
ம் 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 இதோட சரி அவங்க நிப்பாட்டிக்கிறாங்க. அரசியல் தலைவருடைய கொள்கையை எடுத்து போய் சேர்க்கல. ம் ம். ஆனா வந்து அதிமுக வந்து இப்பேற்பட்ட ஒரு படுதோல்வியை சந்திக்கும்னு சொல்லிட்டு யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா?
இல்லைங்க, எடப்பாடிக்கே தெரியும்.
ம்.
எடப்பாடிக்கு இந்த தேர்தல் நமக்கு ஒரு பெரிய பல பரீட்சைன்னு தெரியும்.
ம். ம். ம்.
எடப்பாடி தெளிவா இருந்தார். அதனாலதான் யாரு முன்னாள் அமைச்சர்கள் யாருமே நீங்க தேர்தலுக்கு போட்டியே போடல.
ம். ம். ம்.
கான்ட்ராக்டரா முடிச்சு சொன்னார் எடப்பாடி. யார பணம் மூட்டை வச்சிருப்பான்ல, பிடபிள்யூ ஹைவேஸ்ல அடிச்சு வச்சிருப்பான்ல, அவங்கள்ட்ட தான் கொடு.
ம். கான்ட்ராக்டர் அவனுங்களை பிடிச்சி. ஆமா.
எனக்கு தெரிஞ்சு திருப்பூர்ல கான்ட்ராக்டர், ஆட்டோல சோ கான்ட்ராக்டர், பல பேர் கான்ட்ராக்டர்.
ம். ம்.
நீங்க நம்ம தூத்துக்குடியில் கனிமொழி எழுத்துட்டார்ல,
ஆமா. புத்தூர்.
நுட வைத்தியசாலை, புத்தூர் கட்டு வேலுமணி, கனிமொழிக்கு அவர் தான் போட்டியாளரா?
ம். புத்தூர் கட்டு கட்டுருவோம். ம். <laughs> ம்.
அப்போ எடப்பாடிக்கு இது தெரியும் என்ன, கண்டிப்பாக இந்த தேர்தல் நம்ம பாட்சா பலிக்காது, அது மோடி பாட்சா தான் பலிக்கும்.
ம். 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 ம்.
அதனாலதான் மோடி விட்டு கல்லு வந்துட்டார்.
சரி, சென்னையில வந்து உங்க ஹார்ட் ஆஃப் சிட்டியில வந்து அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ரெண்டு இடத்துல வந்து பாஜக இரண்டாவது இடத்துல வந்திருக்குங்க.
இல்லைங்க, அதாவது அதிமுகவுக்கு விழுகிற வாக்குத்தான் அது.
ம்.
ஜெயலலிதா வந்து பார்ப்பன பெண் என்பதனால பார்ப்பனர்கள் பூரா
ம்.
அதிமுக வாக்கு வங்கி அது.
ம்.
இப்போ நேரடியாகவே இது தமிழிசை ஏன் களத்தில் இறங்குச்சுன்னா, பார்ப்பனர்கள் நீங்கள் மயிலாப்பூர், மாம்பழம், டி நகர் எல்லாமே அதிகமாக யார் இருக்கா?
ம். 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 பார்ப்பனர்.
பார்ப்பனர்கள் இருக்காங்க.
ம்.
அப்போ அந்த வாக்கு வங்கி தான் நீங்கள் திமுக எந்த காலத்தையும் விழுகாது.
ம்.
யாருக்கு விழுகும்?
ம்.
ஜெயலலிதாவுக்கு விழுகும்.
ஜெயலலிதா.
இப்போ அது யாருக்கு விழுந்திருக்கு?
தமிழ்.
பிஜேபிக்கு விழுந்திருக்கு.
ஆமா.
இது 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 எதிர்பார்த்தா தானே.
ம். மத்திய சென்னையில யாரும் எதிர்பார்க்காத ஒரு இரண்டாம் இடத்துல வந்திருக்கிறேன்.
இல்லை, சென்னையை பொறுத்த வரைங்க மேல்தட்டு மக்கள், அதாவது மார்வாடிகள், மலையாளிகள், இன்னும் சொல்லப்போனால்
ம். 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 ம்.
பிராமணர்கள் எல்லாமே பிஜேபி வாக்கு வங்கி தான்.
ம்.
நிறையா இங்கே வாக்கு வங்கி எல்லாருக்கும் வட இந்தியர்கள் நிறைய Aadhaar card, PAN card, ration card வாங்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அது பூரா இப்போ யாருக்கு விழுகுது?
ம். இவங்களுக்கு தான் பிஜேபி.
பிஜேபிக்கு விழுகுது. சவுகார்பேட்டையில் யாருக்கு விழுகும்?
பிஜேபிக்கு தான் விழும்.
நீங்க திமுக எந்த காலத்திலும் விழுகாது.
உங்க திமுகவுக்கு வந்து எதிரான ஆட்கள் தான். அதே போல வந்து அன்புமணி சௌமியா வந்து அவங்க வந்து கடைசி வரைக்கும் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில 2000 ரூபாய் வாக்கு வித்தியாசத்துல தோல்விக்கான கிட்டத்தட்ட ஒரு 10-15,000 ரூபாய் வாக்கு வித்தியாசம் தோக்குறதுக்கான காரணங்கள்
மனைவி சௌமியா இல்லை. அங்கே தருமபுரியை பொறுத்த வரைக்கும் வன்னியர் வாக்கு வங்கி. ராமதாஸ் முதலே சொல்வார், வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை.
ஆமா. ம்.
அது சௌமியா அன்புமணி அங்கே நிறுத்தின பிறகு நீங்கள் சௌமியாவுடைய 2 பெண் குழந்தைகள், அந்த பெண்கள், அந்த குடும்பமே அங்கே வந்து வாக்கு சேகரிச்சு.
ம். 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 ம்.
அதனுடைய விளைவு தான் அங்கே தருமபுரியில் அன்புமணி போன முறை முன்பு ஜெயிச்சாரு.
ம். ஆமா.
அது வந்து நீங்கள் தலித்து வன்னியர்
ம்.
2 வாக்கு வங்கி அதிகமாக இருக்கு.
ம்.
தலித்து வாக்கு வங்கி பூரா அப்படியே திமுக வந்துருச்சு.
திமுகக்கு
வன்னியர் வாக்கு சௌமியாவுக்கு விழுந்தது.
சாமி. ம்.
இது வந்து நீங்கள் பிஜேபி வாக்கு வங்கி அங்கே இல்லை.
ம். ம்.
சௌமியா தன்னோட, அதாவது காங்கிரஸ் பின்னணி அவங்க அப்பா, காங்கிரஸ் வாக்கும் விழுந்திருக்கு, வன்னியர் வாக்கும் விழுந்திருக்கு, பிஜேபி வாக்கும் விழுந்திருக்கு.
ம். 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 ம்.
இதுதான் இவ்வளோ பெரிய ஃபைட்.
ம். அதே போல வந்து உங்க விருதுநகர் தொகுதியில நம்ம ரொம்ப ரொம்ப டப்பு கொடுத்தாப்புல 2000 ஓட்டுல தான் வந்து அந்த தம்பி வந்து ஜெயிச்சிருக்காப்புல மாணிக் தாக்கூர்.
ஜெயிச்சார். ஆமாம், அது அங்கே நாயுடு வாக்கு வங்கி ஜாஸ்தி.
ம்.
மூன்றாவது முறை மாணிக் தாக்கூர் வேட்பாளர்.
ம்.
அவர் டெல்லி வாசி, விருதுநகருக்கு சம்மந்தமே இல்லை.
ம். ம்.
அப்போ இந்த அதிருப்தி தான் ரெண்டு. அவரு நான் ராகுல்கிட்ட நாங்கள் நிற்க மாட்டேன்ட்டார்.
ம்.
இல்லை நீ ஜெயிப்ப போன அழுத்தி தான் ராகுல் தள்ளி விட்டார்.
ம்.
அது நிரூபணம் ஆயிடுச்சு.
ம்.
அங்கே பட்டாசு தொழிற்சாலை இருக்கு,
ம்.
தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்கு.
ம்.
மாணிக் தாக்கூர் எதையுமே ஜெயிச்சாருன்னா அடுத்த 5 வருஷம் கழிச்சு தான் வருவார்.
ம். ம்.
அப்போ மக்கள் ஓட்டு போடுகிற மிஷினாக வச்சிருக்கான்.
ம்.
அதனால தான் மாற்றி யாருக்கு போட்டது? விஜய் பிரபாகரனுக்கு போட்டது.
தேமுதிக விஜய் பிரபாகரன் அங்கத்துடைய மாற்றம்.
அதுதான் அங்கே போன முறை 43% வாங்கினார் மாணிக் தாக்கூர்.
ம். ம்.
பேரே தாக்கூர்னு வச்சுக்கிட்டார், வட இந்தியா பேர்.
ஆமா.
மாணிக்கம், மாணிக்கம் போய் மாணிக்க தாக்கூர்.
ம். தாகூர். ம்.
தாடி வைத்தவன் தாகூரா, மீசை வைத்தவன் பாரதியான அவர் அடையாளத்தையே மாற்றி டெல்லி வாசியா போயிட்டார்.
ம்.
இந்த மக்கள், அப்பாவி மக்கள் அவருக்கு ஓட்டு போடுறான்.
ம்.
அதனாலதான் அங்கே அவ்வளவு விஜய் பிரபாகரனுக்கும் மாணிக் தாக்கூருக்குமான போட்டி. அவங்க அம்மா போய் விஜயகாந்த் சமாதியில் அந்த அம்மா தியானம் பண்ணாங்க, எப்படியாவது என் மகனை ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கன்னு.
ம். தியானம் பண்ணாரு. ம்.
விஜயகாந்தோடைய ஆசையெல்லாம் இருந்தது.
ம்.
அதனால 2000 ஓட்டில்
தோல்வியை கண்டார்.
வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டது.
அண்ணாமலை நீங்க சொன்ன போல வந்து படுதோல்வி அடைவார்னாங்க. ஆனா இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு.
இல்லை, அதாவது அங்கே கொங்கு வேளாளர்கள் மத்தியில் ஒரு சமூக தலைவர் உருவாகுவதை அந்த மக்கள் அங்கீகரிக்கிறாங்க நிறைய பக்கம்.
ம். ம்.
அதாவது அது இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 சமூக தலைவர்கள் தான் தொகுதியில் ஆளுக்கு 5 லட்ச ரூபா, ஒரு 50 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க தொகுதியில்.
ம். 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 ம்.
இதுதான் அவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, எடப்பாடி அதிமுகவில் ஒரு கொங்கு சமூக தலைவர், பிஜேபி கட்சியில ஒரு கொங்கு சமூக தலைவரை அந்த சமூகம் விரும்பி பார்க்குது.
ம். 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 ஒரு பங்கு. ம். ம்.
ஏன்னா எடப்பாடியும் சேலம் கொங்கு பெல்ட்டு, இவரும் கரூர் அரவக்குறிச்சி.
ம். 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 ம்.
அதனால அந்த மக்கள் பெருவாரியாக வாக்களித்தது என்பது எதிர்பார்த்து.
ம். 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 ம்.
அது வந்து டெபாசிட் போகும், ரொம்ப மோசமான தோல்வி அடைவார், வெற்றி அடைவார சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
திமுக டெபாசிட் போகும், நான் ஜெயிப்பேன், இது அவருடைய அதான்.
ம். ம். அவருடைய இதுதான்.
நீங்க எல்லா மனிதனுக்கும் ஒரு சமூக அடையாளம் இருக்குங்க,
அந்த சமூக அடையாளம் தான் வந்து
தக்க வச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
40 தொகுதிகளை வாரி வழங்கியிருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரமா திமுக விளங்குமா?
இல்ல, திமுக
ம்.
இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில அரசு நிர்வாகம் சீர்கெட்டு நிக்குது.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா, அதிகாரிகள் எந்த வேலையும் செய்ய மறுக்கிறார்கள்.
ம். ம்.
அதிகாரிகளை வேலை வாங்கக்கூடிய அதிகாரம் இப்ப யார்கிட்டையும் இல்லை, அமைச்சர்கள்ட்டையும் இல்லை, முதலமைச்சர்கிட்டையும் இல்லை.
ம். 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 அதிகாரிகள் தான் ஆட்சி செய்கிறார்கள். ம்.
நல்ல அதிகாரிகள்.
ம்.
நீங்க இறையன்பு இருந்தார், சைலேந்திர பாபு இருந்தார்,
ம். ம்.
முருகானந்தம், உதயச்சந்திரன், டேவிட்சன் ஆசீர்வாதம் காவல்துறையில், இப்படி பல பேரை சொல்லலாம்.
ம். ம். ம்.
நல்ல அதிகாரிகள், ஆனால் மோசமான ஆட்சி, மோசமான எடப்பாடி இருக்கும்போது எடப்பாடி இதில் 50% கட்டுப்படுத்தினார்.
ம். ஆட்சி. ஆட்சி. ம்.
இப்போ முதலமைச்சர் கட்டுப்படுத்துவதே இல்லை.
ம். ம்.
எப்பவுமே திமுக வந்தால் ஒரு பெரிய அவச்சொல் வரும்.
ம். ம்.
என்னன்னா, 5 முதலமைச்சர்கள் கருணாநிதி வந்தா, கருணாநிதி ஒரு முதலமைச்சர், ராஜாத்தி அம்மா ஒரு முதலமைச்சர், கனிமொழி ஒரு முதலமைச்சர், அழகிரி ஒன்று, ஸ்டாலின் ஒன்று.
ம். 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 ஸ்டாலின்.
இப்போ அதே நிலைமை தான்.
ம்.
அதிகாரிகள் யாருக்கும் பயப்படுறது இல்லையே.
ம்.
அதிகாரி பயப்பட்டா நீங்க செய்யாறுல விவசாய சங்க தலைவனை மும்தாசில் அடைப்பாங்களா?
குண்டாஸ்ல கண்டிப்பா.
அரசியல் தெரிஞ்சா கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடி பெற்ற உரிமை 12 8 மணி நேர வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் ஓய்வு, அதை 12 மணி நேரம் ஆக்குனார.
ம். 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 ஆமா.
இவருடைய பேர் என்ன?
ம்.
ஸ்டாலின்.
ம்.
செகண்ட் வேர்ல்டு வாருடைய ஹீரோ கம்யூனிஸ்ட் ரஷ்ய ஸ்டாலின் பேரை வச்சுக்கிட்டு கம்யூனிஸ்டுகள் போய் யோ நான் கூட்டணி விட்டு வெளியேறம்ட்டான்.
ம். ம். ம்.
துரை இவர் நம்ம வேலுமுருகன் ஓடி போய் தலைவரை
ம். ம்.
8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, உறக்கம் பல ஆண்டு காலமாக உள்ள விஷயம். இதை மாற்றாதீங்கன்னாரு. இப்படி அப்போ நீங்க கேட்குற அந்த 40 நாடாளுமன்ற பாண்டிச்சேரி உட்பட அள்ளி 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 போட்ட மக்களுக்கு எது நன்றி கடன் செய்ய போகிறார்கள் என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
நிச்சயமான நம்ம எதிர்பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.